பிள்ளைகளா, டியூஷன்னா படிக்க மட்டும்தான் செய்யணும், அழக்கூடாது, சரியா? அத்தை கூட நாலு பிள்ளைகள தேடி கூட்டிட்டு வாரேன். அழாம உட்கார்ந்திருங்க. இன்னைக்கு நோ படிப்பு, இன்னைக்கு இன்ட்ரடக்ஷன் கிளாஸ், புரிஞ்சுவா? இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் இல்ல, அது இன்ட்ரடக்ஷன் கிளாஸ். இது கூட தெரியல, நீங்க டியூஷன் எடுக்க போறீங்களா? இங்க பாரு மக்கா, எதிர்த்து பேசினா எனக்கு கோவம் வரும், சரியா? நான் போய் கூட நாலு பிள்ளைகள கூட்டிட்டு வாரேன். அழாம இங்கேயே இருக்கணும், புரிஞ்சுவா? அத்தைக்கு இங்கிலீஷே தெரியல, எதுக்கு இப்ப டியூஷன் எடுக்கன்னு எங்க அம்மிட்ட கேட்டு கூட்டிட்டு வந்திருக்காவ? லே, நீ புக்கு கொண்டு வந்தியா? இல்லடி, பேக்கு கொண்டு வந்து கீழ வச்சுட்டு வந்தேன். நான் எதுக்கு போக போறேன் எங்க வீட்டுக்கு? லே, என்னையும் கூட்டிட்டு போல. எவ்வளவு ஜாலியா இந்த லீவுக்கு இருக்கலாம்னு நினைச்சேன். புடிச்சு டியூஷன்ல கொண்டு விட்டுருக்கு. எல்லாம் இந்த அத்தை செஞ்ச வேலை. லே சிங்கி, நீயும் டியூஷன் வந்திருக்கியா எங்க அம்மாட்ட படிக்கிறதுக்கு? லே, வட்ட பேர் அடிச்சு கூப்பிடாத. சும்மா இரு பாத்துக்கோ. என்னல செய்வ? டியூஷன் எடுக்கிறது யார் தெரியுமா? எங்க அம்மா. கம்ப கொடுத்து உன்னை அடிக்க சொல்லுவேன். உங்க அம்மைக்கே ஒண்ணும் தெரியாது. டியூஷன் எடுக்குது அவள டியூஷன். எங்க அம்மைக்கு எல்லாம் தெரியும். எதுக்கு இப்ப ரெண்டு பேரும் அழுதுட்டு இருக்குதிய? டியூஷன் ஜாலியா தான் போகும், பேசாம இருங்க. ஜாலியா பார்த்துட்டு போலாம்ல. போல பைத்தியக்கார பையல. ஐயோ, சுருதிய வேற காணோம். இந்த ஊதா கூப்பிட்டுருப்பாளா, கூப்பிட்டுருக்க மாட்டாளா? கடவுளே. ஐ, லே மகேஷ். ஏடி, வா, வா, டியூஷன் படிக்கதானே, வா, வா, உட்காரு, உட்காரு. ஆமால, உங்க அம்மா வந்து கூப்பிட்டாவ. ஜாலி. எங்க அம்மா போவாத, போவாதன்னு சொன்னா, நான் கேட்காம ஓடி வந்துட்டேன். ஜாலியா இருக்கும் பாத்தியால? ஐயா, என்னத்த ஜாலியா இருக்கும். போட்டி வந்துட்டு. படி, படி. ஏல, இன்னைக்கு புக்கு ஒண்ணும் கிடையாதுன்னு சொன்னாவல. அதான்ல வந்து விளையாடலாமே. கிறுக்கி போய் உட்காரு, போ. ஏல, சங்கி, எதுக்கு அழுதுட்டு இருக்க? சும்மா இரு, சங்கி, சிங்கின்னு பேசாம இருட்டு பாரு. ரெண்டுங்க வந்து அழுதுட்டு இருக்குது பாரு, ஜாலியா இருக்கலாம். மகேஷ், நீ தான் இந்த டியூஷனுக்கு லீடரோ? நான் லீடரும் கிடையாது, பாகிஸ்தான் பார்டரும் கிடையாது. நான் வேற விஷயத்துக்காண்டி நிக்க மாட்டேன். நான் டியூஷனுக்கு வர மாட்டேன், ஒண்ணும் வர மாட்டேன். நான் போறேன். எங்க அம்மா என்ன உட்கார சொல்லிருக்காங்கல்ல, மூணு பேரும் பேசாம இருங்கோ. இப்ப வந்துருவேன் எங்க அம்மா. மகேஷ், இருல, விளையாடுவோம்ல. ஏடி, போடி வந்துட்டு. இல்ல, தட்டாங்கி கொட்டும் புள்ள, விளையாடுவோம்ல, வாழ. ஏடி, நான் வந்த வேலையை வேற, போட்டி எங்க வாய மூடிட்டு. சிங்கி, நம்ம விளையாடுவோம்ல, தட்டாங்கி கொட்டும் புள்ள, தவள சோறு தின்னும் புள்ள. சிங்கி, விளையாடுவோமா? ஏடி, பேசாம இரியா வட்டி, நாங்களே அழுதுட்டு இருக்கோம். சிங்கி சொங்கின்னு சும்மா இரியா வட்டி. இந்த பிள்ளைகளுக்கு என்ஜாய் பண்ணவே தெரியல, கடந்து அழுதுட்டு இருக்குது பெரிய டியூஷன்ல வந்து. என்னாச்சுன்னு தெரியலையே. இவ ஒரு ஆளுன்னு இவள போய் அவன் கூப்பிட சொல்லியிருக்கான். அவன் ஒரு கிறுக்கன்.
இவ கூப்பிடுவாளா? அந்த கிறுக்கி வருவாளா? எங்க அம்மா டியூஷனுக்குலாம் விட மாட்டாடி. நீ வேணா போயிட்டு வாயேன். ஐயையோ எடி, இது டியூஷன்னு சொல்றதை விட விளையாடுறதுக்கு நல்ல இடம்னு சொல்லலாம் டி. உனக்கு தெரிஞ்சவியே தான் எடுக்காவ. எங்க ஊர்ல தான் டி, வாட்டி. தெரு பக்கத்துல வாட்டி, ஜாலியா இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போறோம்ல, நீயும் வாட்டி. ஜாலியா இருக்குமா? எங்க அம்மா விட மாட்டாட்டி, ஆசுவாளா. அப்படியா? சரி, நீங்க நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு, நான் இப்ப வாரேன். ஏடி, எங்க போற? நில்லுடி, இப்ப வாரேன். ஐயோ, சீக்கிரம் டி, நேரம் ஆகுது. இவ எங்க இங்க வாரா? பைத்தியாரி மாட்டி விட்டுருவா போல இருக்கு அவகிட்ட. அந்த கிறுக்கி என்ன பார்த்தானா வரவே மாட்டேன்பா. இந்த மகேஷ் பையன் வேற அவளை கூட்டிட்டு வந்தா டியூஷன் ஃபீஸ் கிடையாதுன்னா. ஐயோ, எதுக்கு டி இப்ப இங்க வாரா? எடி ஊதா, எடி, எடி கோட்டுச்சி, எடி, நீ அவளுக்கு நான் கூப்பிடுறது தெரியக்கூடாது டி. மகேஷ் பையன் அப்படிதான் சொல்லி விட்டுருக்கான். அவ வந்தாதான் எனக்கு பீஸ குறைச்சு தருவேன்னு சொல்லிருக்கான். உனக்கு சாக்லேட் வேணுமா வேண்டாமா? எடி, அவ வர மாட்டேங்காட்டி சீனா போடுவட்டி, அம்மா ஏசுவாவனே. அவ ஒரு கிறுக்கி, அவளை கூப்பிட சொல்லி இந்த கிறுக்கன் என் உயிரை வாங்குதா. எடி கூப்பிடுடி, டியூஷன் ஃபீஸ் குறைஞ்சுனா அந்த டியூஷன் ஃபீஸ் எடுத்து நம்ம வெளியே ஊர் சுத்தலாம் டி. உனக்கும் சாக்லேட் வாங்கி தருவேன். கூப்பிடுடி, எப்படியோ அந்த நாயை கூப்பிட்டு தொலைடி. இப்ப நீ என்கிட்ட பேச வர்றது தெரிஞ்சு, நான் இங்க நிக்கேன்னு தெரிஞ்சு அவ வர மாட்டா. சரி சரி, நான் போய் கூப்பிட்டு பாக்கேன். ஓவரா படம் வைக்காதே, எனக்கு இந்த பிள்ளைய பிடிக்கவே பிடிக்காது டி. எனக்கும் தான் பிடிக்காது, எல்லாம் அந்த மகேஷ் பையன் செய்ய வேலை. நீ கூப்பிடு டி, ப்ளீஸ். சரி.
என்ன இது, டியூஷன்ல மொத்தமே மூணே மூணு பிள்ளைகள் தான் இருக்கு. ஏ பிள்ளைகளா?
ஐயா, ஆச்சி, ஆச்சி, நீங்களே டியூஷன் படிக்க வரீங்களா? ஆமா, படிக்க வரோம். எடி, அவள எங்க டியூஷன் டீச்சரா?
அட சவத்துவல, அப்ப எதுக்கு போங்க டி? படிக்காத இடத்துல பிடிக்காம இருந்தா எதுக்கு?
அவியலுக்கே ஒண்ணுமே தெரிய மாட்டேங்காச்சி. எங்களை பிடிச்சி இருத்தி வச்சிருக்காவ. ஆச்சி, கரெக்டா சொல்லுது பாருங்க. அவளே ஒரு தத்திக்க அவ டியூஷன் வேற எடுக்க பாருங்க.
அது சும்மா இருட்டி, வாங்கன்னு போய் உட்காருவா. எப்படி டியூஷன் எடுக்கான்னு பாப்பா டி.
ஆமா ஆச்சி, நம்ம அங்க போய் உட்காருவோம்.
அவ வள்ளி எங்கிட்டி போனா?
அவ அழுதுட்டு ஓடிட்டாச்சி. அவ தானே சொல்லிட்டு கிடந்தா, எனக்கு பிள்ளைகளை கூப்பிட்டு பாடம் எடுக்கணும், பாடம் எடுக்கணும்னு. அது இவ கேட்டுட்டு இவ எடுக்கல. அந்த விப்ராளத்துல அவ வீட்டுக்கே போயிட்டா, நான் வரமாட்டேன்னு. சரி வாங்க, அங்க திண்டுல போய் உட்கார்ந்து பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
எங்கெல்லாம் கூட்டிட்டு போ, படிங்கள இருந்துக்கு.
மக்கா, வேற ஒருத்தர் வரலையா?
அடி கீதா, நாங்க இங்க தான் இருக்கோம்.
யாச்சி, எக்கா, பாடம் எடுக்க போறேன், இங்க வந்து இருக்குது ஏன்? யா கீதா, நாங்க சும்மா நேர போக்குக்கு இருக்கோம். நீ மேல வச்சு பாடம் எடு, நாங்க இங்க தள்ளி தானே உட்கார்ந்திருக்கோம். என்னக்கா நீங்க? சரி பரவாயில்ல, இன்னைக்கு கிளாஸ் கிடையாதுக்கா. நீங்க இருங்க,
கிளாஸ் கிழிஞ்சுட்டா மட்டும் பொழஞ்சு தள்ளிடுவா. பாத்தியாட்டி, இவளுக்கு கொழுப்புட்டி. இவளுக்கு என்னத்த தெரியும்னு பிள்ளைகளை கூட்டி இருக்க வச்சிருக்கா?
இதுக்கு என் பிள்ளைகள் எனக்கு அழகு போல இங்கிலீஷ் சொல்லி தந்திருக்குவ. பாப்பா அப்படி என்னத்தை தான் சொல்லி கொடுக்கானு.
பாவம் முட்டி, பிள்ளைகளும் அழுது அழுது உட்காந்துருக்க ஊட்டி. இவளுக்கு இது தேவையான மானங்கட்ட வேலை. ஏட்டி, இன்னும் 2 நாள்ல பரீட்சையை முடிச்சு பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு லீவ் விட போறவ. இப்போ கொண்டு டியூஷன் இருக்கு இருக்கே பாருடி.
சரி மக்கா, அழாதியோ. இன்னும் ரெண்டு பிள்ளைகளுவ வரும், சரியா? எல்லாரும் ஜாலியா இருந்து படிக்கலாம், அழாதியோ. அதானே, மூணாவது ரேங்க் தான் எடுக்கணும். அவிய தான் 40வது ரேங்க் 50வது ரேங்க்னு சொல்லுதவ, நீங்களும் சரி இனி அப்படியே எடுக்க வைக்கணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கிய. உங்களுக்கு தெரியுமா அத்தை முதல்ல எதுன்னு? ஏன் மக்கா, எனக்கு எல்லாம் தெரியும். பேசாம இருக்குதேடா, இல்ல முத நாளே பாடம் எடுத்து அடி தரட்டுமா? <laughs> யாச்சி, இந்த பிள்ளைகளுக்கிட்ட என்னத்தையோ சொல்லி மாட்டிட்டான்னு நினைக்கேன்.
சாப்பிட்டு மூஞ்சி இவளுக்கே ஒன்றும் தெரியாது டி. இரு இரு, என்னத்தை சொல்லி கொடுத்தான்னு பாப்பா. ஏட்டே கீதா, பிள்ளைகளுக்கு ஏபிசிடி சொல்லி கொடுடி.
இன்னைக்கு தான் வந்திருக்க, அதுக்குள்ள டியூஷன் டேயா? இங்க இரு, பிளவரே, அடிச்சு போடுவேன், பேசாம இரு. எல்லாம் இவளுக்கு தேவைதான். நான் எல்லாத்தையும் உங்களை பத்தி பெருமையா சொல்லிட்டு இருக்கேன். நீங்க வந்த உடனே என்ன ஏசுதியா? டியூஷன் வேணாம்னு எந்திரிச்சு போயிருவேன். சரி போட்டு மக்கா, கோவம் வந்துட்டு. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம A for apple, B for ball படிக்க போறோம், சரியா? அதெல்லாம் யூகேஜிக்கு சொல்லி கொடுக்க முடியாது, இது எதுக்கு எங்களுக்கு சொல்லி தரியா? பள்ளிக்கூடத்துல முதல்ல போனா இதானே சொல்லி தந்தாவ, அதே மாதிரி இது டியூசன். இங்க முதல்ல வந்தா இதான் சொல்லி தருவேன், புரிஞ்சுவா? ஐயா யாச்சி, இவ என்னத்த சொல்லி கொடுத்துருக்க? பைத்தியக்காரியா இருப்ப போல இருக்காச்சி.
ஏட்டி, பிள்ளைகளோட பத்தி அஞ்சாவது வகுப்புக்கு மேல படிக்க பிள்ளைகள மாதிரி இருக்கு. இந்த கிறுக்கி இப்ப என்ன ஏபிசிடி சொல்லி கொடுத்தா? பைத்தியக்காரியா இருப்பா போல. பேசாம இரு, இன்னைக்கு ஒரு கொலை கூட்டு உண்டு கேட்டியா?
ஏல மகேஷ், போன வையாமுல, பேசிட்டு தானே இருக்கா. சும்மா போட்டுக்கிட்டு வாயில எதுவும் அடைப்ப வேண்டியது வேலை. சும்மா சுருதி சுருதி என் உயிரை வாங்காத பத்துக்கோ. உங்க அம்மா வந்து 200 ரூபா பீஸ வேண்டாம்னு சொன்னதுக்கு நான் என்ன பாடலாம் பட வேண்டியது இருக்கு? பேசாம வாயை மூட்டு போ. சரி, நீ இவ்வளவு தூரம் சொல்லதுனால நான் வாரேன். டான்ஸ் வா போவோம். நீ அவ கூட சண்டை போட்டா நான் என்னங்க செய்வேன்? உங்க ரெண்டு பேருக்கு காதல் புறா வேணாம். இங்க இரு, எங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துற ரொம்ப ஓவரா சீனை போட்டுட்டு கிடந்தேனா. கெஞ்சாதல நீ. செய்யறத செஞ்சுட்டு செஞ்சுட்டு கெஞ்சாத. எந்த கிறுக்கி ஏன் இப்படி நின்னு பேசிட்டு இருக்கா? இவ நிக்கிறது தெரியக்கூடாதுன்னு சொன்னா. ஏடி ஊதா போடி.
எடி ஊதா, ஊதா. எடி, யாருடி நிக்காங்க? அது வேற வேற யாரோ நிக்கா. வா, நம்ம போவோம் இப்படி. எடி, இங்க குருவி கட்டா, எடி. எடி, போனவை, நான் கூட்டிட்டு வரேன் அவள. அவ ஒரு ஆளுன்னு போனவை. இவ சொன்னான்னு சொல்லி நீ என்ன கூப்பிட வந்தா. எடி, இனிமேல் உனக்கு எனக்கு இருக்க ஃப்ரெண்ட்ஷிப்பே முடிஞ்சு போச்சு, போடி. இவளா, எடி, சுருதி, இவ சொல்லலடி. உனக்கு ஆளு மகேஷ் தான் மட்டும் கூட்டிட்டு வர சொன்னா. ஓ, அந்த மகேஷ் எருமை இவள்ட்ட சொல்லி என்ன கூப்பிட்டு வர சொன்னானா? இவள வச்சு தான் எங்க ரெண்டு பேருக்கும் சண்டையே உழுது. மறுபடியும் இவள்ட்ட சொல்லி என்ன கூட்டிட்டு வர சொன்னானா? அப்ப இவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்திருக்கும். தள்ளி போடி. சுருதி, எடி. எடி, சுருதி, சீனு. வாரேனா வாரேனா பொத்திக்கிட்டு போ. அவன் சொன்னானதான் வந்த. எங்களுக்கு என்ன ஆசை பாரு, பெரிய உலக அழகி உன்னை பார்க்கறதுக்கு. எடி ஊதா, தேவையில்லாம வராத. ஆ, அப்போ ஒரு 50 லட்ச ரூபா தேவை. தேவையோடி வரேன், வா. 50 லட்ச ரூபா தாட்டி. போடி. சுருதி. எடி, நீ இங்க வாடி. சுருதி போனா. அவளும் அவ மண்டையும். எடி, இந்த தலையில நல்ல எண்ணெய் தேய்ச்சி கொண்டைய கட்டு. பார்க்காதடி, பொத்திட்டு போடி.
ஸ்டூடண்ட்ஸ், அத்தை ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன். அது வரைக்கும் A for ஆப்பிள்ல இருந்து F for fan வரைக்கும் படிச்சிட்டு இருங்க. அட சவட்டு மூஞ்சி, ஏட்டி இவளுக்கு கிறுக்கு போட்டி. ஏட்டி இந்த பிள்ளைல படிக்க வச்சுக்கிட்டு ABCD படிக்க வந்திருக்கோ பாரு. தள்ளு, அவளை பிள்ளைல விரட்டி விடுவேனா.
யாச்சி, சும்மா இருங்க, நமக்கு இது தேவையில்லாதது, சும்மா இருங்க யாச்சி.
போட்டி, பிள்ளைல படிப்பு கெட்டு போயிடாம. ஏ பிள்ளைகளா, ஏட்டி அவ ஒரு மனுஷன், அவள்கிட்ட போய் படிக்க வந்திருக்கோ பாரு. எஞ்சி போங்கட்டி வீட்டுக்கு.
நாங்க போனாலுமே இருக்கந்த அத்தை விட மாட்டேங்காவ. யாச்சி, எனக்கு ஸ்கூல்ல LCM வரைக்கும் வந்தாச்சு. இந்த அத்தை இத போய் எடுக்காவ. எனக்கு நாளைக்கு LCM பண்ணிட்டு போகணும்.
ஏட்டி LCM MCM போங்கட்டி, எஞ்சிச்சு போங்க. இவ சொல்லுங்க, இவ பேச்ச கேட்டு டியூஷனுக்கு வந்திருக்கியா பாருங்க. எஞ்சிங்க மூணு பேரும் எஞ்சி போங்கட்டி.
ஐயையோ, இந்த ஆச்சி செய்ய அநியாயத்தை பாரு யாச்சி. யாச்சி, நீ வாங்க ஆச்சி. நான் போறேன். நானும் போறேன்.
அதான் மட்டி, போங்க எஞ்சி.
ஹலோ, ஏட்டி ஊதா, என்னாச்சு? ஏலா, அவ இப்ப நீ போன் பேசிட்டு இருக்கத காதுல கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஏசிட்டு போயிட்டாளா. அவ இனி வரமாட்டா, போ. உங்க அம்மா டியூஷன் எனக்கு ஃபீஸ குறைப்பியா, குறைக்க மாட்டியா? ஏட்டி, என்னடி ஊதா, நீ ஒரு ஆளுன்னு. ஏட்டி, நான் அவளுக்காண்டி தான் மட்டும் எங்க அம்மா டியூஷனே எடுக்கிறதுக்கு ஐடியா வச்சு பிளான் பண்ணி பண்ணணும். நீ இப்படி செஞ்சுட்டா? இல்ல, நான் என்ன செய்வேன்? நீ தான் என்கிட்ட பேசிட்டு இருந்தா அவ பாத்துட்டா. போட்டி ஊதா. சரி, நீயாவது வந்து தோயா டியூஷனுக்கு. ஆ, ஆ, போனவை வாரேன். சரி ஏட்டி, வா, நமக்கு ஃபீஸ் இல்லாம டியூஷன் நடக்குது. மாசம் மாசம் அந்த ஃபீஸ் பைசா எடுத்து வெளியே சுத்துவோம். வா, வா, போவோம். யாச்சி, இங்க வந்து உட்காருங்க ஆச்சி, நீங்க வேற.
அம்மா, ஏட்டி நம்ம கண்டுக்கிடாம இருந்துக்கிடுவோம். பிள்ளைல படிப்பை போய் நாசாக்கலன்ட்டு கிடக்காட்டி ஒரு 100 ரூபா 200 ரூபா காசை பட்டுக்கிட்டு.
படிச்சு என்ன, யாரையும் காணோம். யாச்சி, இந்த பிள்ளைகள பார்த்தேலா? ஐயையோ, இல்லையே கீதா, நாங்க பேசிட்டுல இருந்தோம். எங்க பிள்ளைகள எங்க? போய் சொல்லாதியோ.
சரி, உன்கிட்ட போய் சொல்லி சொத்தை ஆபடிக்க போறோம், பார்க்கலட்டி.
எங்க போச்சுதுவோ?
ஆ, லண்டனுக்கு பஸ் புடிச்சு போயிட்டு இருக்கு, போய் புடிச்சிட்டு வா. ஆளை பாரு ஆளை.